ம். சரிங்கப்பா, நான் இப்போ வேலை இருக்கும்பா. ஆ சரி.
மனுஷனுக்கு வந்துட்டு ஒரு மானஸ்தானம் இருக்கணும். என்ன சொல்றீங்க? என் குழந்தைகளுக்கு இதை போய் காட்டுவேன் சரவணா, மனசே விட்டுருவாங்க அவங்க. குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் முன்னாடி போகிறதுக்கு ரீசனே நீங்கள் தான் சரவணன். இந்த இது வடநாட்டுக்கெல்லாம் அனுப்புகிறேன் பாருங்க, இது கம்ப்ளீட் எல்லாத்துக்கும் போயிட்டு வர இது. ஓகே, வடநாடு
வடநாடுனா என்னது?
North India,
இது நார்த் side, Delhi.
North சைடா? அதான்.
Delhi அந்த மாதிரி ஏரியா.
இந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க சரவணன், 100% யாரும் இருக்க மாட்டாங்க. Okay good. நான் வந்து இன்னைக்கு வந்ததுக்கு காரணம் வந்துட்டு உங்களை பார்த்துட்டு போய் பேசிட்டு உங்கள் ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போகலான்னு ஒரு ரீசனில் வந்தேன். எம்ப்ளாய்மெண்ட்டில் சொன்னாங்க இந்த மாதிரி சார் நீங்கள் விருதுநகரில் பதிச்சிட்டீங்க, அங்கே பதிச்சிட்டீங்க, இங்கே பதிச்சிட்டீங்க. எனக்கு வேலை கிடைக்காட்டி ஒரு மயிராச்சு போமான்ட்டு பேசாமல்.
எனக்கு வேக்கன்சி இருக்குது சார்.
வேகன்சி இருக்குது சரவணன், பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் எல்லா வேலையும் பார்ப்பேன் சரவணன், எல்லா வேலையும்.
நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதுங்க சார், டிஎன்பிஎஸ்சி எழுதுங்க சார். போஸ்டிங் உடனே கிடச்சிடும்.
டிஎன்பிஎஸ்சி சார், அதாவது டிஎன்பிஎஸ்சி எழுதுனோம்னா நார்மல் ஸ்டேட்டஸில் தான் இருக்க முடியும். நான் இப்போ ஆர்மியில் வந்து 24 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
நான் என்ன சம்பாதிச்சேன்? என்னுடைய லைஃப்பு மிடில் ஸ்டேட்டஸில் இருக்குது, மிடிலாக இருக்கும் எதுனாலும் கம்ப்ளீட்டாக மிடிலாக வச்சுருப்பேன் நான்.
சும்மா வந்து வெளில வந்து
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார். சரவணா டைப் பண்ணுங்கள் சரவணா, ஏதாச்சும் ஒன்று ஆப்ரேட் பண்ணுங்கள் சரவணா.
டைப்
சரவணா காரைக்குடிக்கு வந்தால் வாங்க சரவணன், கேண்டீன் இண்டியனுக்கு வந்தால் வாங்க.
ஆ சரிங்க சார். ம், வரேன் சார்.
உங்களை பார்த்து சிஓ சாப்பே மனசு விட்டுருவார், எங்கள் ஆஃபீஸரே மனசு விட்டுருவார். சரவணன் நேட்டிவ் எது?
இங்கே சார், லோக்கல் தான்.
லோக்கல் தானே நீங்கள்? Okay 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 okay.
போதுமா சார்?
Okay okay, போதும் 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 போதும், thank you. Saravanan இந்த ஜெராக்ஸ் இந்த ஓப்பன் பண்ணி ஒரு நிமிஷம். இந்த ஜெராக்ஸ் ஒரு ஜெராக்ஸ் ஏதாச்சும்.